அன்பார்ந்த நேயர்களே, 40ஆம் நாள் இன்று பாலஸ்தீன போராளிகளான நமது hamas சகோதரர்களுக்கும் உலகின் வெல்ல முடியாத பேரரசு என்று கற்பனை உலகில் சந்தைத்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு நடந்த போர். நேற்றைய தினம் அல்லது கடந்த ஒரு வாரமாக அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய ஆயுதங்களும் உலக வரலாற்றில் இடம்பெற வேண்டிய மிகப்பெரிய பட்டாளமும் அங்கே இருக்கிறது என்று பெரிய பெரிய செய்திகளை எல்லாம் பரவவிட்டு ஒரு கற்பனை எதிரியை அல்சிஃபா மருத்துவமனையிலே காட்டினார்கள். அங்கேதான் ஹமாஸோட எல்லாம் இருக்கிறது என்று டாங்கிகளை நிறுத்தினார்கள், பிடித்து விட்டார்கள் அல் சிஃபா ஹாஸ்பிட்டலை. உலகமகா பொய்யன் பைடன் சொன்னான், the conquering of Al Shifa hospital is a great achievement என்று சொன்னான். அவன் அங்கே தன்னுடைய பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது, ஹாஸ்டேஜஸை பற்றி கேட்கும்போது, அழைத்து செல்லப்பட்டவர்களை பற்றி கேட்கும்போது, பொறுங்கள், நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம் என்று திமிராக பதில் சொன்னான். ஏனென்று சொன்னால் எல்லாமே அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறது என்று ஒரு பிரமையை ஏற்படுத்தினான். கடைசியில் உள்ளே புகுந்தார்கள். உள்ளே புகுந்தவர்கள் மனித இனத்தில் இரண்டு குரங்குகளோ அல்லது பல நூறு விலங்குகளோ ஒரு மருத்துவமனையில் பசித்த வயிற்றோடு பாய்ந்தால் என்னென்ன செய்யுமோ அதை அவ்வளோத்தையும் காட்டு மிராண்டிகளாக துப்பாக்கிகளை கையில் ஏந்தியவர்களாக செய்திருக்கிறார்கள். அதன் பேஸ்மெண்ட் இத்தனைக்கும் அந்த மருத்துவமனையை அமைத்தது israel அதனுடைய நல்ல நாட்களில்தான். அதற்கு தெரியும் பேஸ்மெண்ட்டு ஒன்றுக்குமே உதவாது என்று. ஆனால் அதே பூதகரமாக ஆக்கி நேற்று அந்த ஆஸ்பத்திரியை அழித்து துவைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள்.
hamas அதை எதிர்த்து போராடவில்லை. ஏனென்று சொன்னால் ஆஸ்பத்திரியில் கை வைத்தால் 12,000 பேர் அங்கே அகதிகளாக வந்து அடைக்கலம் புகுந்து இருக்கிறார்கள். அவர்களை அழிக்க வேண்டியது வரும். இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய 120 குழந்தைகளை இவர்கள் அந்த பேரிலே அழித்து விடுவார்கள் இஸ்ரேலிய படைகள். ஆகவே அல்சிஃபா ஹாஸ்பிட்டலே அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இதுவரைக்கும் அதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் தலையிட்டதும் இல்லை, நோயாளிகளை அட்மிட் பண்ணுறதை தவிர நாங்கள் எதுவும் செய்ததில்லை என்று ஒதுங்கிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அங்கே உள்ளே சென்று ஒரு சேஃப் பேஜஸ் இருக்குது உங்கள் எல்லாருக்கும், நீங்கள் எல்லாருமே வெளியில் போயிருங்கன்னு சொல்லிட்டு வெளியில் இருந்து வெளியே வந்தவர்களை சுட்டு இருக்கிறார்கள். உள்ளே சிகிச்சை பெற்று கொண்டிருந்தவர்களை துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். ஆப்ரேஷன் தியேட்டர்களை அழித்து இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இனி அவர்களுடைய மிலிட்டரி பேரக்ஸாக அது பயன்படுமாம். hamas எங்கப்பா தேடி போனியலை என்று கேட்டால் hamas அங்கே இல்லை. இன்னொரு கொடூரமான செயலை செய்தார்கள் என்று அங்கு உள்ள மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். குழந்தைகளை அவர்களுடைய பெற்றோர்களிடமிருந்து பிரித்திருக்கிறார்கள். தாய்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தையிலிருந்து குழந்தையை எடுத்து சென்றிருக்கிறார்கள். தாயை தனியாக பிரித்து சென்றிருக்கிறார்கள். ஒரு 200க்கு மேற்பட்டவர்களை நிர்வாணப்படுத்தி கண்களை கட்டி எங்கேயோ அழைத்து செல்கிறார்கள் என்று அந்த ஹாஸ்பிட்டலினுடைய தலைமை இயக்குனர் சொல்லுகிறார். அங்கே இருந்த நர்ஸுகளை அண்ட்ரஸ் பண்ணியிருக்காங்க, நிர்வாணப்படுத்தியிருக்காங்க. நாங்கள் உங்களை வந்து செக் பண்ண வேண்டும் என்று. இத்தனையும் இவ்வளவு கொடுமைகளையும் கட்டவிழ்த்து விட்டு கண்ணில் கண்டவர்களையெல்லாம் சுட்டு பிணமாக ஆக்கிவிட்டு கடைசியில் ஒன்றுமில்லை என்று முடித்திருக்கிறார்கள். அங்கே மிகப்பெரிய உலக வரலாற்றில் மதங்களை கடந்து, சிந்தனைகளை கடந்து, எல்லைகளை கடந்து ஒரு மனிதாபிமானம் செயல்பட்டு இருக்கிறது. அந்த மருத்துவர்களை எல்லாம் வெளியே சென்று விடுங்கள், இல்லையேல் உங்களை கொன்று விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எங்களுடைய நோயாளிகளை, எங்களுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் இருக்கின்ற நோயாளிகளை நாங்கள் எந்த நிலையிலும் விட்டு அகல மாட்டோம், வேண்டுமானால் உங்களுடைய காட்டுமிராண்டித்தனத்தை காட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இது உலக வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான செயல். அதே போல் அங்கே இருக்கின்ற தாதி பெண்கள், அவர்களை என்னமெல்லாம் செய்ய முடியுமோ அது அவ்வளவும் செய்திருக்கிறார்கள். அவர்களை அங்கே இருந்து விரட்டிவிட வேண்டும் என்று அவர்களும் அந்த குழந்தைகளையும் தாய்மார்களையும் காப்பாற்றுகின்ற பணியிலிருந்து நாங்கள் விடுபட மாட்டோம் என்று ஒருத்தி கூட வெளியிலே போகவில்லை. ஆக மனிதாபிமானத்தினுடைய மிகப்பெரிய கோட்டையாக நேற்று அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் மாறியிருக்கிறது. அதே சமயத்தில் ஹமாஸுக்கு வெற்றி என்று இதை சொல்ல முடியாது. ஆயிரக்கணக்கான பிணங்களை அங்கே குவித்து இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு உலக அரங்கில் மிகப்பெரிய அவமானம். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பத்திரிகைகள் எல்லாம் எதையெல்லாமோ எழுதுகிறது. ஆனால் அந்த டாக்டர்கள் காட்டிய, அந்த தாதி பெண்கள் காட்டிய பெருந்தன்மையை எழுத மறுத்து விடுகின்றன. பெரிய அவமானம், உலகமெல்லாம் கண்டனம் என்று மட்டும்தான் எழுதுகின்றன. எந்த அளவுக்கு இந்த ஊடகங்களுக்கு கண்ணும் இல்லை இதயம் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அங்கே இருந்து வெளியில் அழைத்து செல்லப்பட்டவர்களை என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. இப்போ நேற்று நான் சொன்ன the idea of Israel is demolished. Israel என்கிற நாடை அதனுடைய தாய் என்று சொல்லப்படுகின்ற தியோடர் ஹசில், நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு ஒரு நாடு கிடைக்கும் என்று சொன்னானே, அந்த எண்ணம் நேற்று தூர்ந்து போயிருந்து தகர்ந்து போயிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஹமாஸுடைய தளமோ அழைத்து செல்லப்பட்ட ஹாஸ்டேஜஸோ இல்லை என்பதை அறிந்தவுடன் அங்கு முதல் முதலில் விரக்திவயமானதே வந்தேரிகள் தான். இஸ்ரேல் முழுவதும் வந்து குடியேறி இருப்பவர்கள் ஐயோ பொத்துன்று போனது மட்டுமல்ல, உலகில் மிகப்பெரிய மனிதாபிமானமற்ற மிகப்பெரிய காட்டு மிராண்டிகள் என்று நம்மளை காட்டிக்கொண்டோமே என்று வெக்கி நாளி தலைந்து இருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலை விட்டு போனால் போதும் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும், உலகெங்கும் இன்றும் யூதர்கள் வாழ்கிறார்கள், அரபு நாடுகளிலும் வாழ்கிறார்கள், ஆனால் நிம்மதியாக வாழ்கிறார்கள். இஸ்ரேலில் மட்டும்தான் யூதர்களுக்கு நிம்மதி இல்லை என்பதை எல்லோரும் அறிந்து கொண்டார்கள். இஸ்ரேலும் அறிந்து கொண்டது. 2 நாளாக இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்களெல்லாம் போராட்டம், அவர்களுடைய நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு பெரிய விவாதம். உடனேயே நெதன்யாகுவை தூக்கி வெளியிலே போடுவது எப்படி என்பதுதான் அந்த விவாதம். அந்த விவாதத்திலே எரோன் எட்சன் என்ற முன்னாள் இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் சொல்கிறார், ஹிஸ்புல்லாவை சீண்டியது மிகப்பெரிய தவறு. ஹிஸ்புல்லாவை அழிப்பதற்கோ அதை தோற்கடிப்பதற்கோ எந்த கேப்பபிலிட்டியும் நம்மகிட்ட கிடையாது. நான் அவர்களோடு போராடிய களத்தில் நின்றவன். அதனால் நாம் உடனேயே we need new Israeli government and notably a new president, ஒரு புதிய அரசாங்கம் வேண்டும் என்று சொல்கிறார். இதில் எல்லா எல்லையும் கடந்து சென்று, எல்லா எல்லையும் கடந்து சென்று இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி இத்தலைவர் யாவ் லிப்பிட் என்பவர் சொல்லுகிறார், லிக்விட் பார்ட்டியை சேர்ந்தவர்களே, யாரே நெதன்யாகுவின் கட்சியை சேர்ந்தவர்களிடமே சொல்லுகிறார், லிக்விட் பார்ட்டியை சேர்ந்தவர்களே உடனேயே தூக்கி வெளியே போடுங்கள் இந்த நெதன்யாகுவை, நீங்களே ஆட்சியை தொடருங்கள், ஆனால் நீங்கள் உடனேயே இதுவனை மாற்றிவிடுங்கள், நாங்கள் எதிர்க்கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் வார் கேபினட்டில் அவர்களும் இருக்கிறார்கள். ஆக நேற்று தான் இஸ்ரேலுக்கு உலகம் அறிந்த தோல்வி, பிரகடனப்படுத்தப்பட்ட தோல்வி. தோல்வி மட்டுமல்ல, அவமானம். என்ன ஆச்சு உன்னுடைய பெரிய மூளை?
சகோதரர்களே, இவங்களுடைய பெரிய மூளை எப்படியெல்லாம் கிண்டலுக்குள்ளாகிறது என்று சொன்னால், ஃபால்ஸ் அலார்ம்ஸ், அதாவது இஸ்ரேலில் ராக்கெட்டை இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நாங்கள் காசாவை தரமட்டமாக்கிட்டோம், காசாவை எங்கள் புடிக்குள்ளால தான் இருக்கேங்கிறாங்க. அவன் வெளியில் வந்து rocket அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்போ அந்த ராக்கெட்டுகள்லாம் எங்கேருந்து அடிக்காங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தான் இவர்களுடைய இது. ஆனால் அந்த rocket 50 rocket போனால் 50 தடவை அவர்களுடைய இஸ்ரேலுடைய நெட்வொர்க்கை ஹேக் பண்ணி ஃபால்ஸ் அலார்ம்ஸ் அங்கே உருவாக்கி விடாங்களாம். இந்த 50 மிசிலுக்கு 150 தடவை சைரன். யார் அந்த சைரன்லாம் எங்கேருந்து வருது? hisbullah ஹமாஸ்கிட்ட இருந்து வருது. இந்த அளவுக்கு உனக்கு இதில் இறங்கி வேலை செய்கிறான். அவனை நீ காசாவில் சிபா ஹாஸ்பிட்டலில் தடுகிறேன்னு உன்னை சுருக்கிக்கிட்டிய. அப்புறம் இந்த ஹேக்கிங்கை ஈடு கொடுக்க முடியாமல் இஸ்ரேலில் உள்ள சைபர் செக்யூரிட்டியை பாதுகாக்கின்ற அந்த டெக்னீஷியன் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். என்னால் முடியலையா, என்னமில்லாமல் வருது, என் கம்ப்யூட்டருக்குள்ளாலே என்னமில்லாமல் வருதுன்னு. அப்போ இவ்வளவும் எங்கேருந்து செய்கிறாங்க? நீ நெட்வொர்க்கை கட் பண்ணிட்ட, நெட்வொர்க்கு கிடையாது, ஆஸ்பத்திரி ஸ்டாஃபு கூட கிடையாதுங்கிற அளவுக்கு நீ கட் பண்ண பிறகும் எங்கே இருந்து அவர்கள் இதை செய்கிறார்கள்? ஒரு தகவல் கிடைத்தது. ஒரு நண்பரும் சொன்னார், என்னவென்று சொன்னால், அவர்கள் அவர்களுக்குள்ளால் hamas அவர்களுக்குள்ளால் ஒரு தனி நெட்வொர்க்கை டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அது பூமிக்கு கீழே தான் செயல்படுது. வீடியோ போடுறாங்க, உரைகளை நிகழ்த்துகிறார்கள். என்னவோ ஒரு முழுசாக அங்கீகரிக்கப்பட்டு ஒரு 3 டயர் சிஸ்டம் பாதுகாப்பில் இருந்து கொண்டு பேசுபவர்களைப் போல hamas சகோதரர்கள் பேசுகின்றார்கள். நீ ஒன்றுமே செய்ய முடியலை. இப்போ எப்படி தெரியுமா உலகத்தை ஏமாத்துறானா? ஒவ்வொரு வீட்டிலையும் தண்ணி, அந்த கார்பரேஷன் தண்ணி வரும்போது சம்பு வச்சுருப்போம் பாருங்கள், ஒரு சின்ன கிணறு மாதிரி தோண்டி அந்த தண்ணி அதில் போட்டு பின்னாடி மேலே ஏற்றுவோம். அந்த சம்பெல்லாம் வந்து நாங்கள் ஹமாஸோட சுரங்கப்பாதை கண்டுபிடித்தோம், அழித்து விட்டோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஏன்னா கண்டுபிடிச்சா உள்ளே போக வேண்டியதானே. அழித்து விட்டோம் என்று சொல்கின்ற அந்த சம்புகளை எல்லாம் உங்களுக்கு கண்ணில் சுரங்கப்பாதையாகவும் ஹமாஸோட பதுங்குமிடமாக காட்டி ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். தாராளமாக ஏமாந்து கொண்டு அதை பெரிய இதாகவும் காட்டுறீங்க. இன்னொன்று என்ன தெரியுமா? ஒரு அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியிலே வந்து ரொம்ப தூரம் சலாதீன் ஹைவேக்கு வந்துவிட்ட ஒருத்தரை ஒரு பாலஸ்தீனனுக்கு உதவி செய்வேன் என்ற அடிப்படையில் அவருக்கு ஏதோ உதவி செய்கிற மாதிரி காட்டி வீடியோ எடுத்து போட்டுட்டு டக்குன்னு சுட்டு கொண்டுட்டாங்க.
அவருடைய குடும்பத்தினரெல்லாம் அதை சொல்லி கதறுகிறார்கள். எப்படிப்பட்ட காட்டுமிராண்டிகள் இவர்கள் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். 5000 குழந்தைகளை கொண்டவர்கள், இன்குபேட்டரில் இருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில் இறங்கி ஆப்ரேஷன் தியேட்டரில் இருக்கிற கொலை செய்தவன்லாம் தீவிரவாதி இல்லை. இந்த அநியாயங்களுக்கு எதிராக போராடுகின்ற hamas சகோதரர்கள் தீவிரவாதிகளாம் இந்த நாட்டுக்கு, இந்த ஊடகங்களுக்கும், இந்த நாட்டுக்கல்ல உலக நாடுகளுக்கு. நமது நாடு அதில் தப்பித்து கொண்டது. ஆக எல்லோருமே யாரை தீவிரவாதி என்று அழைக்க 100 பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறார்கள். 100 பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஸ்டாஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய 10 ஊடகத்தோடு சம்பந்தப்பட்டு வேலை செய்பவர்களையும் கொலை செய்திருக்கிறார்கள். இவர்கள் தீவிரவாதிகள் இல்லையாம். இந்த அநியாயங்களுக்கெல்லாம் ஈடு கொடுத்து உலகத்தினுடைய வரையறையாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய வரையறையாக இருந்த ரெண்டும் மீறாமல் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்களே, தங்களால் முடிந்த அளவு அவர்கள் தீவிரவாதிகளாம். அதனால் தான் ஐநா சபை இதுவரைக்கும் போட்ட எந்த தீர்மானத்திலையும் ஹமாஸையும் சொல்லலை, டெரரிசத்தையும் சொல்லலை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனசாட்சி இருக்கு. ஆனால் அது செத்துப்போன ஒரு அமைப்பு, அதை பற்றி நாம் இங்கே பேசி கொண்டிருக்க வேண்டாம். போர்க்களத்துக்கு நீங்கள் வந்தால் நேற்று 16 டாங்கிகளை அழித்திருக்கிறார்கள். இன்று காலையில் 7 இஸ்ரேலிய சோல்ஜர்களை அவர்கள் 7 + 2 கொலை செய்ததாக காட்டுகிறார்கள். இது அதே நேரத்தில் இஸ்ரேலிய பத்திரிகை, இஸ்ரேலிய இராணுவம் இப்போ 300, 320, 351, 368 பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு பத்திரிகையாளர்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் மட்டும் 891, மார்ச்சுரியில் மட்டும் 891 பணம் இருந்ததாக எடுத்து போட்டிருக்கிறார். அவர் அடுத்த நிமிஷமே கைது செய்து விட்டார்கள். இதையெல்லாம் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆக சகோதரர்களே, மீண்டும் hisbullah தன்னுடைய தாக்குதலை தொடர்கிறது. இப்பொழுது உடனே நெட்டன்யாகுவை மாற்றுவதற்கு காரணமாக அமைய போகிறது hisbullah ஃப்ரண்டில் இருந்து வரக்கூடிய தொடர் தாக்குதல்கள் தான். அதில் மெஹர் news நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், பரக்கத் ரிஷா அல் திகாகத் ட்ரையாங்கிள் எல்லாம் ஆர்மி வெஹிக்கிள் அடிச்சிருக்காங்க. ஒரு இன்ஃபென்ட்ரின்னு சொன்னால் காலால் படை கூட்டத்தையே அழித்திருக்கிறார்கள். அல் ஹதாப் என்ற இடத்தில் israel ஒரு குண்டையும் போட்டிருக்கிறது. பனித் என்ற இடத்தில் ஒரு தாக்குதலை பெரிய அளவில் நடத்தியிருக்கிறார்கள். இப்படி அந்த லிஸ்ட்டு பெருசாகிட்டு இருக்கு. hisbullah அமைதியாக அதே நேரத்தில் ஆரவாரம் இல்லாமல் உறுதியாக தன்னுடைய சண்டையை கொண்டு செல்கிறது. நித்தமும் அங்கிருந்து வந்தேரிகள் தங்களுடைய இடங்களை காலி பண்ணிவிட்டு போகிறாங்க. எலக்ட்ரிசிட்டி நேற்று 10 கிலோமீட்டருக்கு இல்லைன்னா இன்னைக்கு 20 கிலோமீட்டருக்கு இல்லை, இப்போ 30 கிலோமீட்டருக்கு இல்லை. இப்போ அல்சிஃபா நிகழ்வுகள் எல்லோரையும் விரக்தி வயப்பட்டதனால் செட்டிலர்ஸ் நாம் இனி எங்கிருந்து வந்தோமோ அங்கே சென்று விடுவோம் என்று கிளம்பி விட்டார்கள். ஆக அதே மாதிரி hamas சைடில் அடி நிமித்திக்கிட்டு இருக்கான். உன்னுடைய நீ அந்த கான்யூனிஸை ஒன்றுமே பண்ண முடியலை, இன்றைக்கி நீ ஜெயிக்க முடியல, பைத் லோகியா நீ இன்னும் ஜெயிக்க முடியலை, காசாவினுடைய என்வலப் என்று சொல்லுகிறார்களே, சுற்று வட்டாரங்கள், அந்த பார்டர்லேருந்து கொஞ்சம் சுற்று வட்டாரம், அது ஒரு கார்பரேஷனுங்க, ஒரு முனிசிபாலிட்டி. அதை நம்ம வந்து நம்ம எல்லோருடைய இமேஜினேஷனில் அது ஒரு பெரிய நாடு என்றே படுகிறது. அந்த நாட்டிற்கு உள்ளால் இன்னொரு பெரிய வல்லரசு நாடு, அதுதான் அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் என்று நேற்று வரைக்கும் ஒரு பிரமையை உருவாக்கினார்கள். அந்த என்வலப்பையும் அவர்கள் இப்பொழுது சுற்றி கொண்டார்கள். இப்பொழுது நீ வந்து உன்னுடைய எல்லா டெக்னாலஜியும் தோற்று போச்சு. உன்னுடைய கிங் ஆஃப் இஸ்ரேல்ஸ் ஆர்மரி என்று சொன்ன முவக்கர் என்ற அந்த இதுவும் நாமரை கொண்டே வரலை. நாமர் என்ற மிலிட்ரி டேங்கை நீ கொண்டு வந்ததாகவே தெரியல. புல்டோசரை நின்று அடிக்கிறாங்கங்க. புல்டோசரை நின்று அடித்து நேற்று மட்டும் 10 புல்டோசரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. நீ இன்னும் ஜபாலியா ரிஃப்யூஜி கேம்பில் குண்டு போடுவது, இப்படி குண்டு வான்வழி தாக்குதல் தான் பிணங்களை குவித்து கொண்டு இருக்கிறாயே தவிர அதில் கூட ஒரு hamas சகோதரனை கூட நீ வந்து இது பண்ணதில்லை. ரொம்ப சுதந்திரமாக கத்தரை கூட பேசிகிட்டு இருக்கானோ சீஸ்ஃபயரை பற்றி. ஹாஸ்டேஜஸ் இனி பேச்சே இல்லை. அந்த மக்கள் நம்பிக்கையே இழந்து விடுவார்கள். ஏன்னா அல்சிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருந்தால் எல்லா ஹாஸ்டேஜஸும் கொண்டு வருவோன்னா பைடனே பொய்ய உறக்க முழங்கிட்டு இருந்தான். ஜெயிச்சாச்சு, இனிமேல் உலகத்தில் வெல்ல வேண்டிய இது இல்லவே இல்லை. ஆப்கானிஸ்தானில் நாம் அடைந்த தோல்விக்கு ஈடு செய்யக்கூடிய தோல்வியாக வெற்றியாக இது அமையும்லாம் சொன்ன அல்சிஃபா ஹாஸ்பிட்டலுங்க, ஒரு ஆஸ்பத்திரி. ஆனால் பெரிய காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டு. அதில் நேற்று நான் சொன்னேன், அங்கே வந்து 100 பிணங்களை அவர்கள் வேறு வழி இல்லாமல் புதைக்க வேண்டியதாயிட்டு கிரேவ்யார்டாகவும் அது பயன்படுகிறது. இனிமேல் இந்த பக்கம் வந்தால் syria israel பக்கம் வந்தீங்கன்னா பயங்கரமாக அவர்கள் தாக்கி கொண்டிருக்காங்க. ஒமர் ஆயில் ஃபீல்டில் நேற்றும் போட்டிருக்காங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் நேற்று பென்டகன், அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம், நாங்கள் இதுவரைக்கும் 56 தாக்குதலை சந்தித்திருக்கிறோம், அதுக்கு மேலெல்லாம் போச்சு, அது எவ்வளவோ போயிட்டுது. ஆனால் அவங்க அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணுறது 59 பேர் வந்து காயம்பட்டு இருக்கிறார்கள். செத்தவனை சொல்லவே மாட்டேங்கிறான். அதில் என்னன்னா அந்த இதுலேயும் நம்ம ஒரு இதை கவனிக்கணும், 32 பேர் சீரியஸ்லியும், மீதி உள்ளவங்களெல்லாம் மென்டல் ட்ராமாவாக. இந்த மென்டல் ட்ராமா குண்டுகளை போடுவதில் தயாரிக்கிறதில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு ஒன்று இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது நம்மளுடைய iran தான். அவர்கள்தான் இந்த குண்டை தயாரித்து உலகம் முழுவதும் போடுவார்கள். அங்கே அடி வாங்குறவன் தான் அது பரம்பரையாக பைத்தியகாரத்தனமாக இருப்பான். இதுக்கிடையில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நம்ம இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நிறைய தற்கொலை பண்ணுறாங்க.
மெண்டலாக டிஸார்டர் ஆகிறான். அவன் எல்லாவனுக்குமே மென்டல் டிஸார்டர் மாதிரி தான் தெரியுது. நேற்று சிஃபா ஹாஸ்பிட்டலில் கலந்துக்கிட்டதை பார்த்தா, ஆனால் உண்மையிலே கொஞ்சம் பேர் மனநோயாளி ஆகிருக்கான். இங்கே இஸ்ரேலில் மனநோயாளி மருத்துவமனையில் பயங்கர கூட்டம். யார்? வந்தேரிகள். விரக்தி ஆகிட்டான். போகவும் காசு இல்லை, போக வழியும் இல்லை, இந்த நட்டையானவும் தொலைய மாட்டேங்கிறான். பார்லமெண்ட்டு 2 நாள் கூடி டிஸ்கஸ் பண்ணிருக்கு. ஒரு நாள் இவனை எப்படி மாற்றுறது, ஒரு நாள் எப்படி லெபனானோட காம்ப்ரமைஸ் பண்ணுறேன்னு. ஆக என்ன ஆச்சுது, மொத்தமாக ஒரு குழப்பத்தில் மாட்டிக்கிட்டான். அமெரிக்கா இப்போ தன்னை காப்பாற்றிக்கிட்டா போகிறோம், ஈராக் சிரியாவில் தன்னை காப்பாற்றிக்கிட்டா போகிறோம்னு இது பண்ணுற அந்த சகோதரர்கள் இந்த சியோனிஸ்ட் அமெரிக்கன் ஆக்கிரமிப்பில் இருந்த அந்த 2 நாட்டையும் விடுவிக்க வேண்டும். இப்போ 3 நாடு விடுதலை அடையுது. எது? இஸ்ரேல் விடுதலை அடையும். அது தாங்களாகவே வந்தேரிகள் போய்விடுவார்கள். மீதி உள்ளவர்கள் அவர்கள் அங்கே அமைதியாக வாழ முடிந்தால் வாழட்டும் என்ற நிலைக்கு வருவார்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பில் இருந்து ஈராக்கும் சிரியாவும், அப்போ மொத்தம் 3 நாடு என்னுடைய விடுதலை போர் நடந்து கொண்டு இருக்கிறது. இனிமே இந்த பக்கம் பாருங்கள், வெஸ்ட் பேங்கில் இங்கே உள்ள தோல்வியெல்லாம் கொண்டு அங்கே காட்டுற மாதிரி அப்பாவிகளையெல்லாம் சுட்டு தள்ளுறான். செட்டிலர்ஸு கையிலெல்லாம் ஆயுதம், வந்தேரிகள் கையிலெல்லாம் ஆயுதம், எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன் ஆயுதம் எங்களை காப்பாற்றலை. ஜெனின்ல சண்டை, பைத்துல் முகத்தஸ் அல் அக்ஸா பள்ளிவாசலில் சண்டை, எல்லா இடம் அங்கே ஆயுதம் இருக்கே இல்லையா, பொம்பளை ஆம்பளையும் சண்டை போடுறா. யாரு கூட? இஸ்ரேலிய போலீஸு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக எல்லா தரப்பிலும் முஸ்லீம்கள் இனி நமக்கு வேறு வழிகள் இல்லை. 70 வருஷம் ஜனநாயக போராட்டம், ஜனநாயக நெகோசியேஷன்ஸு என்றே நாம் எல்லாத்தையும் இழந்தோம். இனி நமது போராளிகளை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்ற முடிவுக்கு வந்தவர்களாக படிப்படியாக முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே சகோதரர்களே, ஹமாஸை இவங்க கண்டுபிடிச்சிக்கிட மாட்டாங்க. கத்தரு காலில் விழுந்து அந்த நெகோசியேஷன் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. ஆனால் இப்போ போராளிகளுடைய மனநிலையை எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இவ்வளவு அசிங்கத்துக்கு பிறகும் இவன் ஒரு சாதாரண சீஸ்ஃபயருக்காக நாம் வந்து இவர்களிடம் காம்ப்ரமைஸ் பண்ணணுமா வேண்டாங்கிறதுல இஸ்லாமிக் ஜிஹாதி ரொம்ப நெருக்கமாக இருக்குது. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கலந்து இல்லை அப்படியே சொல்கிறாங்க. பேசுங்க, நாங்கள் கலந்து இல்லை, ஆனால் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் இனி அர்த்தம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போகிறது. அங்கே யமனில் வான்வழி தாக்குதல் நடந்து இஸ்ரேலை நோக்கி நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கப்பல் ஒரு படகு ரெட் சீல பார்த்தோம்னா அழிச்சிருவோன் இருக்கான்.
அதை ஓப்பனாகவே அவர்கள் அறிவித்து இருக்கிறார்கள். ஆகவே எல்லா திசையிலும் அவமானம், தோல்வி மட்டுமில்லை அவமானமும். இப்போ நம்ம நேற்று கேட்ட அந்த கேள்வியை கேட்போம். ஹாஸ்டேஜஸ் எங்கே வச்சுருக்கான் நீ கண்டுபிடிக்க முடியல. அடுத்தால எங்கேருந்து rocket அடிக்கிறான் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஹமாஸே எங்கே இருக்கிறான் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. எப்படி அவன் அங்கேருந்து இன்டர்நெட் வழியாக செய்திகளை எல்லாம் உலகத்துக்கு அனுப்புகிறான் கண்டுபிடிக்க முடியல. உன்னுடைய எல்லா சாஃப்ட்வேரும் எல்லா நுண்மா நுழைப்புலங்களும் தோற்றவனாக உன்னுடைய நாட்டிலே உன்னை உடலேயே மாற்ற வேண்டும், தூக்கிலிட வேண்டும் என்று பேசுகின்ற அளவுக்கு தான் இது போயிருக்கிறது. இது ஹமாஸுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இன்றைக்கு உலக நாடுகளில் சில தலைவர்கள் வேண்டுமானால் இஸ்ரேலுக்கு லாலி பாடலாம், அரபு நாடுகள் உட்பட. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் அவர்கள் கண்ணை பற்றி கொண்டு அங்கே இருக்கின்ற பாசிஸ்டுகளும் சியோனிஸ்டுகளும் இஸ்ரேலை ஆதரித்தாலும் உலக மக்கள் அத்தனை பேரும் உனக்கு எதிராக இருக்கிறார்கள். நேற்று அமெரிக்காவில் செக்ரட்டரிஸ் 100 பேர் கையெழுத்து போட்டது 400 பேராக மாறி இன்றைக்கு அது அதிகமான எண்ணிக்கை அடைந்திருக்கிறது. திரும்பும் திசையெல்லாம் இவர்கள் தோல்வியும் அவமானத்தையும் சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். இனி படுதோல்வி அடைவார்கள். வெளியிலே வருவதற்கு வழியை தேடினால் அந்த சகோதரர்கள் விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைந்திருங்கள். அடுத்தடுத்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம்.